போன சீசனில் எப்படி விளாண்டிங்களோ அதே மாதிரி இந்த சீசன்லையும் விளாண்டு இப்படி ராஜஸ்தான் தோக்கடிச்சிட்டிங்களேயா. இப்படி வந்து எஸ்ஆர்ஹெச்சை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்சில் ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி எஸ்ஆர்ஹெச்சை பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஆனால் அவங்களே ஃபீல் பண்ணியிருப்பாங்க, பேசாமல் நம்மளே பேட்டிங் பண்ணியிருக்கலாமோன்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்கு சும்மா வெறித்தனமாக இருந்துச்சுங்க. நம்ம பால் கீழெல்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம ஆடுற இன்னிங்ஸு சும்மா ஹைலைட்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேறு லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டாங்க. இதனால வழக்கம் போல் பவர் பிளேலே அதிக ரன் எடுத்து தொண்ணூற்றி நாலு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. இதில் இசான் கிசானு நாற்பத்தேழே பாலுக்கு நூற்றி ஆறு ரன் எடுத்து பட்டை கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் ஹெட்டு என்ன மாதிரி விளையாடுவாருன்னு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அறுபத்தேழு ரன் எடுத்து மாஸ் காட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸும் நல்ல கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால SRH வந்து இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி எண்பத்தாறு ரன்னு வந்து எடுத்தாங்க. SRH இன்னும் ரெண்டு ரன்னு சேர்த்து எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட ரெக்கார்டை இவங்களே பிரேக் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஐபிஎல்ல ஹையஸ்ட் ஸ்கோரே இரநூத்தி எண்பத்தேழு ரன்னு தான். அதை SRH தான் வந்து எடுத்தாங்க. இன்னும் ரெண்டு ரன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா பிரேக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எடுக்காம விட்டுட்டாங்க. இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து எடுக்கும்போது இதை அசால்ட்டாக சேஸ் பண்ண முடியுமா? அதுக்கு தகுந்தாப்புல ராஜஸ்தான் விளையாடுவாங்கன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் ரியான் பராக் அவுட் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் உடனே நிதிஷ்குமார் ரெட்டி அவுட் ஆயிட்டாருங்க. இதனால ஐம்பது ரன்னுக்கே மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. ஆனால் என்னதான் விக்கெட் போனாலும் சஞ்சு சாம்சனும் துருவ் ஜுரலும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது இவங்களும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போயிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல நல்ல கான்ட்ரிபியூஷனை வந்து கொடுத்தாங்க. ஆனால் என்ன ஆனாலுமே SRH கொடுத்த பெரிய டார்கெட்டை இவங்களால வந்து துரத்த முடியலங்க. இதனால ராஜஸ்தானால இருபது ஓவர் முடிவில் வெறும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. அதனால இந்த மேட்சை SRH நாற்பத்தி நாலு ரன்னு வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ராஜஸ்தான் தோத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் டாஸ் வின் பண்ணிட்டு இவங்க பண்ண தப்பு தாங்க. நியாயப்படி ராஜஸ்தான் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா டாஸ் வின் பண்ணிட்டு இவங்க தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணியிருக்கணும். ஏன்னா இது டே மேட்ச்சு, டியூ ஃபேக்டர் எதுவுமே இல்லை. எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது திரும்ப அவங்களையே பேட்டிங் பண்ண விட்டா என்ன நியாயம்? அப்படியே அவங்கள பேட்டிங் பண்ண விட்டால் கூட பவுலிங்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கணும். SRH அடித்தாங்கன்னு சொல்கிறத விட ராஜஸ்தான் பவுலர்ஸ் ரன்னை வாரி கொடுத்தாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா லைன் அண்ட் லென்த் வந்து சரியாக வந்து போடல, இவங்க இஷ்டத்துக்கு வந்து ஒய்டு நோ பால்னு சொல்லி எக்ஸ்ட்ராஸாக அதிகமாக வாரி கொடுத்துட்டாங்க. இதனால தான் SRH சும்மா கண்ணா பின்னா நடிச்சு இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை ராஜஸ்தானுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த தவறுகள்னால தான் ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஆர்ஹெச்சோட இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.